Sandakozhi serial நாளைக்கான எபிசோடில் என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம் வாங்க. என்னோட ரிவ்யூ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். விஜயும் ஐஸ்வர்யாவும் ஹாஸ்பிட்டல்லேருந்து வீட்டுக்கு வராங்க. நந்தினி விஜய்கிட்ட வந்து விக்ரம் எப்படி இருக்கான் அப்படின்னு கேட்குறாங்க. விக்ரமுக்கு என்னம்மா, விக்ரம் ரொம்ப நல்லா இருக்கான் அப்படின்னு சொல்கிறாங்க. அது கேட்டு நந்தினிக்கு ஒரே ஷாக்கு, என்ன இது அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கேன். புலிமுருகன் நந்தினி கிட்ட, அக்கா விக்ரம் நல்லா இருக்கான்னு சொல்கிறாங்க, அப்போது உங்கள் ஆளுங்க வந்து விக்ரமை எதுவுமே பண்ணலையா அப்படின்னு கேட்குறாங்க. அதான்டா எனக்கும் புரியல அப்படின்னு பேசிகிட்டு இருக்கேன். அப்போது விஜய் வந்துட்டு சொல்கிறாங்க, அம்மா அங்கே மகா அண்ணியும் விக்ரம் கூட தான் இருக்காங்க. நாங்கள் அங்கே போகிறப்போ அவங்க ரெண்டு பேரும் வந்து கணவன் மனைவியாக கொஞ்சிக்கிட்டு இருந்தாங்க தெரியுமா அப்படின்னு சொன்னதுமே இன்னும் அவங்களுக்கு பயங்கர ஷாக்கு, என்ன இது அப்படின்னு யோசிக்க, அம்மா விக்ரம்க்கு பழைய ஞாபகம் எல்லாமே திரும்பிடுச்சு, அவருக்கு எல்லாமே ஞாபகம் வந்துடுச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்டு நந்தினி, ஏய் நீ என்ன சொல்கிற, நீ உண்மையாகவே சொல்கிற அப்படின்னு கேட்க, ஆமாம்மா உண்மையாக தான் சொல்கிறேன், அவர் அவனுக்கு எல்லாமே ஞாபகம் வந்துடுச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்டு நந்தினி பயங்கரமாக ஷாக் ஆகுறாங்க. ஒரு பக்கம் கிருபா வந்து நந்தினி கிட்ட, என்ன ஆண்டி இதெல்லாம் பழைய ஞாபகம் வந்துருச்சுன்னு சொல்கிறாங்க, உங்கள் ஆளுங்க எதுவுமே பண்ணலையா, அந்த மகாவும் விக்ரமும் வேற கொஞ்சிக்கிட்டு இருக்காங்கன்னு வேற சொல்கிறாங்க, இப்போ நம்ம என்ன பண்ணுறது அப்படின்னு பேசிகிட்டு இருக்கேன். அப்போ விஜய் வந்துட்டு, என்ன அங்கே குசு குசுன்னு பேசிகிட்டு இருக்கீங்க, என்ன விஷயம் அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ நந்தினி வந்துட்டு, ஏ விஜய் நீ உண்மையாக சொல்கிறியா, உண்மையாக விக்ரமுக்கு பழசெல்லாம் ஞாபகம் வந்துருச்சா அப்படின்னு கேட்க, ஆமாம் உண்மையாக தான் சொல்கிறேன், உண்மையாக விக்ரமுக்கு பழசெல்லாம் ஞாபகம் வந்துருச்சு, சத்தியமாக சொல்கிறேன் அப்படின்னு சத்தியம் பண்ணுறாங்க. அப்போ நந்தினி வந்துட்டு, இங்கே பாரு, அப்படி மட்டும் விக்ரமுக்கு பழசெல்லாம் ஞாபகம் வந்திருந்தா கண்டிப்பாக அவன் இந்நேரத்துக்கு இங்கே தான் வந்திருப்பான், என்னை பார்க்கறதுக்கு தான் வந்திருப்பான், நீ சும்மா பொய் சொல்கிற அப்படின்னு சொல்ல, அம்மா இல்லைம்மா அவனுக்கு உண்மையாகவே பழசெல்லாம் ஞாபகம் வந்துருச்சு, அவன் போலீஸ் ஸ்டேஷன் போயிட்டு உங்களை அரெஸ்ட் பண்ணுறதுக்கு போலீஸை கூட்டிகிட்டு வரணும்ல, அதுக்கு தான் கொஞ்சம் லேட் ஆகுது அப்படின்னு சொன்னதுமே, அரெஸ்ட்டுன்னு சொன்னதுமே கிருபாவும் புலிமுருகனும் அங்கேருந்து போயிடுறாங்க. நந்தினி, ஏய் நீ உண்மையாகவே சொல்கிறியா, உண்மையாகவே விக்ரமுக்கு பழசெல்லாம் ஞாபகம் வந்துருச்சா அப்படின்னு கேட்க, ஆமாம்மா இன்னும் கொஞ்ச நேரத்தில் விக்ரம் போலீஸோட இங்கே வரப்போகிறான் பாருங்க, அப்போ புரிஞ்சுப்பீங்க நீங்கள் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அப்போ நந்தினி வந்துட்டு, டே புலி என்னடா இது அப்படின்னு சொல்லி திரும்பி பார்க்க, அப்போ விஜய் வந்து சொல்கிறாங்க, அவங்க எல்லாம் வந்து அரெஸ்ட்டுன்னு சொன்னதுமே வந்து அப்போவே இங்கேருந்து கிளம்பிட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ நந்தினி வந்துட்டு ரொம்ப வேகமாக அங்கேருந்து டென்ஷனாக மேலே வந்து போகிறாங்க. விஜய் ஐஸ்வர்யாவும் இதை பார்த்து சிரிச்சிட்டு இருப்பாங்க. விஜய் மகா சொன்ன மாதிரியே நடந்துடுச்சுல அப்படின்னு சொல்கிறாங்க. மகாவும் வந்து விஜய்க்கு வந்து கால் பண்ணியிருப்பாங்க. அவங்க ஹாஸ்பிட்டல்லேருந்து வரும்போதே வந்துட்டு மகா வந்து விஜய்க்கு கால் பண்ணி நான் சொல்கிற மாதிரி வந்து போயிட்டு அத்தை கிட்ட சொல்லுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்க தான் வந்து விக்ரம்க்கு பழசெல்லாம் ஞாபகம் வந்துருச்சு, இன்னும் கொஞ்ச நேரத்தில் வந்து அவர் போலீஸை கூட்டிகிட்டு வந்து உங்களை அரெஸ்ட் பண்ணி கூட்டிகிட்டு போக போகிறாரு அப்படின்னு சொல்லுங்க அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அது கேட்டு விஜய் வந்துட்டு எதுக்காக இப்படி சொல்ல சொல்கிறீங்க அப்படின்னு கேட்க, இல்லை நம்மளோட வலியை அவங்களும் அனுபவிக்கணும், அவங்க தான் வந்து என்னையும் விக்ரமையும் வந்து கொல்றதுக்கு ட்ரை பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்டு விஜய் ரொம்ப பதட்டமாகறாரு. உங்களுக்கு எதுவும் ஆகலைல்ல அப்படின்னு சொல்ல, எனக்கு அதெல்லாம் எதுவும் ஆகலை, கடவுள் புண்ணியத்தில் என்னை ஒருத்தர் காப்பாற்றிட்டாரு, நீங்கள் இப்போது வீட்டுக்கு போயிட்டு நான் சொன்ன மாதிரி நீங்கள் சொல்லிடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதை நினச்சி பார்த்துக்கிட்டு ஐஸ்வர்யா வந்து சொல்லியிருப்பாங்க, மகா சொன்ன மாதிரியே நடக்குது, அப்படியே அலறி அடிச்சுக்கிட்டு ஓடுறாங்கல்ல அப்படின்னு சொல்லி சிரிச்சிட்டு இருக்காங்க. இங்கே வந்துட்டு ரூமில் போயிட்டு நந்தினியும் புலிமுருகனும் வந்து பேசிகிட்டு இருப்பாங்க. புலிமுருகன் அதுக்கு முன்னாடியே போயிட்டு பேக்கில் துணியெல்லாம் எடுத்து வச்சுட்டு இருப்பாரு. நாம் ஏதோ அக்கா கூட சொகுசாக வாழலான்னு இங்கே வந்தால் அக்கா கூட சேர்ந்து நாமளும் திரும்பவும் ஜெயிலுக்கு போக வேண்டியது இருக்கும் போல இருக்கே, முதல்ல நாம் இங்கே இருக்கவே கூடாது, விக்ரம் போலீஸை கூட்டிகிட்டு இங்கே வரத்துக்கு முன்னாடி நாமளும் இங்கேருந்து கிளம்பிடணும் அப்படின்னு துணியெல்லாம் வந்து எடுத்து வச்சிட்டு இருக்காங்க. நந்தினி அங்கே வராங்க. நந்தினி அங்கே வந்து புலிமுருகன் கிட்ட வந்து, டேய் புலி என்னடா என்னை அங்கே தனியாக விட்டுட்டு வந்துட்டேன், என்ன நீ துணியெல்லாம் எடுத்து வச்சுட்டு இருக்க அப்படின்னு கேட்க, அக்கா இனிமேல் நான் இங்கே இருக்கிற மாதிரி இல்லை, நான் இங்கேருந்து வெளியில் போக போகிறேன், விக்ரம் மட்டும் போலீஸோடு இங்கே வந்துட்டா உன் கூட சேர்ந்து நானும் தான் ஜெயிலுக்கு வரணும் அப்படின்னு சொல்ல, அப்போ நந்தினி வந்துட்டு, டே புலி அப்படியெல்லாம் நடக்காதுடா, இப்படிலாம் போனால் எப்படிடா அது அப்படின்னு புலிமுருகன் கிட்ட வந்து சொல்லிட்டு இருக்காங்க. அக்கா நீ இவ்வளோ நாளும் ட்ரை பண்ணியே உன்னால் ஏதாவது முடிஞ்சுதான், இப்போ வேற அந்த விக்ரமுக்கு பழசெல்லாம் ஞாபகம் வந்துருச்சு, அந்த மகா வேற கூட இருக்கா, இனிமேல் நம்மளால எதுவுமே பண்ண முடியாதுக்கா அப்படின்னு சொல்லிட்டு துணியெல்லாம் எடுத்து வச்சுட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் கிருபாவும் அங்கே வராங்க. கிருபாவும் ட்ரெஸ் எல்லாம் பேக் பண்ணிக்கிட்டு அங்கே வராங்க. நந்தினி இதை பார்த்துட்டு, ஏய் நீ எங்கே கிளம்பிட்ட அப்படின்னு கேட்க, ஆண்டி நானும் இந்த வீட்டை விட்டு போக போகிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏய் எதுக்காக நீ போக போகிற அப்படின்னு கேட்க, இல்லை ஆண்டி இதுக்கு மேலே என்னாலலாம் இருக்க முடியாது, நானே இந்த வீட்டில் ரொம்ப சொகுசாக வாழலான் தான் வந்தேன், ஆனால் இப்போ வந்து உங்கள் கூட நானும் ஜெயிலுக்கு வர வேண்டியதாக இருக்கும் போல இருக்கே, விக்ரம் வரத்துக்குள்ளே நான் இங்கேருந்து கிளம்பி ஆகணும், அதுக்கு முன்னாடி உங்ககிட்ட கொஞ்சம் பணம் வாங்கிட்டு போகலான் தான் வந்தேன், முதல்ல எனக்கு கொஞ்சம் பணத்தை கொடுங்க அப்படின்னு கேட்க, அப்போ நந்தினி வந்துட்டு, ஹே கிருபா நான் சொல்கிறத கேளு, அதெல்லாம் எப்படியோ எதுவும் நடக்காது, அவங்க ரெண்டு பேரும் என்னோட பசங்க, விக்ரம் கிட்ட நான் பேசி புரிய வச்சுக்கிறேன், விக் உனக்கே தெரியும்ல விக்ரம்க்கு என் மேலே ரொம்ப பாசம்னு சொல்லிட்டு அவன்கிட்ட நான் பேசினா கண்டிப்பாக அவன் புரிஞ்சுப்பான் அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை ஆண்டி என்னாலலாம் இங்கே இருக்க முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ புலிமுருகன் வந்துட்டு, அக்கா இங்கே பாருக்கா அதெல்லாம் ஆகாத காரியம், நீ விடு அப்படின்னு சொல்ல, அப்போ கிருபா வந்துட்டு நீங்கள் பணம் கொடுக்கலன்னா கூட பரவாயில்ல, நான் அங்கேருந்து கிளம்ப தான் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கிருபாவும் அங்கேருந்து போயிடுறாங்க. அப்போ நந்தினி வந்துட்டு ரொம்ப கெஞ்சி பார்ப்பாங்க. கிருபா வந்துட்டு கையை உதறி தள்ளிட்டு வந்துட்டு இருக்காங்க. கீழே விஜயும் ஐஸ்வர்யாவும் வந்துட்டு, எங்க நீங்கள் போட்ட வெடிகுண்டு இந்நேரத்துக்கு மேலே வெடிச்சிருக்கோம் அப்படின்னு சொல்ல, அதுக்கான எந்த அறிகுறியுமே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும் போதே கிருபா வந்து பேகை தூக்கிக்கிட்டு வராங்க. அதோ அறிகுறி வந்துருச்சு பாருங்க அப்படின்னு சொல்ல கிருபா வந்து பேக் எடுத்துக்கிட்டு வராங்க. உடனே விஜய் வந்து நேராக போயிட்டு கிருபா கிட்ட, அண்ணி அண்ணி எங்கே கிளம்பிட்டீங்க அப்படின்னு கேட்க, அப்போ ஐஸ்வர்யா ரொம்ப கிண்டலா, விஜய் பார்த்தா தெரியலையா விக்ரம் வீட்டுக்கு வர போறாரு, அவங்களுக்கு பொக்கே வாங்குறதுக்காக தான் கிளம்புறாரு அப்படின்னு சொல்றாங்க கிளம்புறாங்க அப்படின்னு சொல்றாங்க. அப்போ விஜய் வந்துட்டு, இல்லையே பார்த்தா அப்படி தெரியலையே, இந்த மாமியார் வீடு மாமனார் வீட்டுக்கெல்லாம் போவாங்கல்ல அந்த மாதிரி இருக்கு, சொல்லுங்க நீ எங்க போறீங்க அப்படின்னு ரொம்ப கிண்டல் பண்ணிட்டு இருக்க. கிருபா வந்து தலை தெறிக்க பேக் எடுத்துக்கிட்டு அங்கேருந்து ஓடுறாங்க. அதை பார்த்து விஜயும் ஐஸ்வர்யா வந்து சிரிச்சிட்டு இருப்பாங்க. மேலே வந்துட்டு நந்தினி வந்து புலிமுருகன் கிட்ட ரொம்ப கெஞ்சிட்டு இருக்காங்க. புலிமுருகனும் வந்து பேக்கை தூக்கிக்கிட்டு, அக்கா நான் கிளம்புறேங்க்கா, இதுக்கு மேலே என்னாலாம் இருக்க முடியாதுக்கா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேன். நந்தினி ரொம்ப கெஞ்சி கேட்குறாங்க, டே புலி என்னை தனியாக விட்டுட்டு போயிடாதடா, எல்லாமே நான் பார்த்துக்கிறேன்டா அப்படின்னு சொல்கிறாங்க. அக்கா அதெல்லாம் உன்னால் முடியாதுக்கா, நீ விடுக்கா அப்படின்னு சொல்ல, அப்போ நந்தினி வந்துட்டு இல்லைடா நான் வி விக்ரம் கிட்ட பேசுகிறேன்டா அப்படின்னு சொல்ல, அப்போ புலிமுருகன் வந்து சொல்கிறாங்க, அக்கா இங்கே பாரு, விக்ரமை வந்து இப்போ நீ கன்வின்ஸ் பண்ணுறது ரொம்ப கஷ்டம், அவன் போலீஸோடு வந்ததுக்கப்புறம் நீ அவன்கிட்ட போய் பேசலாம் முடியாது, நான் கிளம்புறான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அப்போ கரெக்டாக வந்துட்டு போலீஸ் ஜீப் வந்து நிற்குது. உடனே வந்துட்டு என்ன வெளியில் கார் வர சத்தம் கேட்குது, ஒருவேளை விக்ரமா மகாவும் வந்துட்டாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு பார்க்குறாங்க. அவங்க நின்று பார்த்ததுமே வந்துட்டு அங்கே போலீஸ் கார் இருக்கும். அதை பார்த்துட்டு உள்ளே வந்து பேசுகிறாங்க, என்னடா இது, அந்த விக்ரம் வந்துட்டு உண்மையாகவே போலீஸை கூட்டிகிட்டு வந்துட்டான் போல இருக்கே அப்படின்னு சொல்ல, அப்போ புலிமுருகன் வந்துட்டு அக்கா பேசாமல் நீயும் என் கூட கிளம்பிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது நந்தினி வந்துட்டு என்னடா இப்படி சொல்கிற அப்படின்னு கேட்க, ஆமாக்கா நாம் எ எதையுமே வந்து சூட்டோட சூடு பண்ணி தான் வந்து இப்படி எல்லாமே ஃபெயிலியர் ஆகுது, கொஞ்ச நாள் ஆற போடுவோம், நாம் முதல்ல இங்கேருந்து எங்கேயாவது போயிட்டு கொஞ்ச நாளைக்கு இருப்போம், அதுக்கப்புறம் எல்லாம் நார்மல் ஆனதுக்கப்புறமா அப்புறமா விக்ரமை வந்து நம்ம கன்வின்ஸ் பண்ணிக்கலாம், இப்போ போயிட்டு அந்த மகா போலீஸு எல்லாரும் இருக்கிறப்போ நீ வந்து விக்ரம் கிட்டலாம் பேச முடியாது, அதை அவன் கேட்கவும் மாட்டான், இப்போதைக்கு நம்ம பேச்சு அங்கே எடுபடாது, அதனால நாம் இங்கேருந்து முதல்ல கிளம்பிடலாம், இருக்கிற பணம் நகையெல்லாம் கொஞ்சம் எடுத்துக்கிட்டு கிளம்பிடலாம், அதுக்கப்புறமா கொஞ்ச நாள் பொறுத்து ஆறு அமர வந்து பேசிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. நந்தினியும் சரின்னு சொல்லிட்டு சரி எல்லாம் நகை பணத்தெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து போடு அப்படின்னு சொல்லிட்டு ட்ரெஸ் எல்லாம் எடுத்து வச்சுட்டு இருக்காங்க. நகை பணம்னு எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு இருக்காங்க. கீழே வந்துட்டு மகாவை விட்டுட்டு போகிறதுக்காக இன்ஸ்பெக்டர் செல்லம்மா வந்து வந்திருப்பாங்க. அவங்க வந்த கார் வந்து பிரேக் டவுன் ஆகிட்டு இருக்கும். அதனால வர வழியில் மகாவை பார்த்துட்டு கார் பிரேக் டவுன் ஆன தெரிஞ்சுக்கிட்டு செல்லம்மா வந்துட்டு அவங்க ரெண்டு பேரையும் வந்து காரில் வந்து கூட்டிகிட்டு வராங்க. அவங்கள அங்கே ட்ராப் பண்ணிவிட்டு இன்ஸ்பெக்டர் செல்லம்மா வந்து அங்கேருந்து கிளம்பிடுவாங்க. இது தெரியாமல் அவங்கள அரெஸ்ட் பண்ணுறதுக்கு தான் விக்ரம் போலீஸ் கூட்டிகிட்டு வந்திருக்காங்க அப்படின்னு நினச்சிக்கிட்டு இவங்க ட்ரெஸ் எல்லாம் பேக் பண்ணிட்டு இருக்காங்க. பேசிட்டு வெற்றி, விக்கி, மகா இவங்க மூணு பேரும் வந்து உள்ளே வராங்க. இவங்க நகை பணம் ட்ரெஸ்ஸிங் எல்லாம் எடுத்து வச்சுட்டு இருக்காங்க. ரொம்ப வேகமாக எடுத்து வச்சுட்டு இருப்பாங்க. அப்போ கரெக்டாக வந்து மகா வந்து நந்தினி ரூமில் வந்து என்ட்ரி கொடுக்குறாங்க. இதோட இந்த எபிசோடை வந்து முடிச்சிருக்காங்க. என்னோட ரிவ்யூ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.